அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த இடங்கன்னா Morepalayam அப்படின்ற இடத்துல வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை காலையில் நடக்கிற மாடுகள் சந்தை. இங்கே ஒரு பக்கம் ஆடுகள் சந்தையும் இன்னொரு பக்கம் மாடுகள் சந்தையும் நடக்கும். இந்த சந்தையில பொதுவா சின மாடுகள் அதிகப்படியா வரவு இருக்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த வாரம் என்னென்ன மாடுகள் வந்திருக்கு, குறிப்பா என்ன விலை போகுது அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். சந்தை, பண்ணை, விவசாயம், ஃபார்மிங் சம்பந்தமான, அக்ரிகல்ச்சர் சம்பந்தமான வீடியோஸ் பார்க்க தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்க்க அனைவருக்குமே நன்றி. வீடியோ பாருங்க.
அண்ணா உங்க பேர் என்ன?
பேர் கௌதம்.
எந்த ஊருங்கண்ணா?
திருமலைப்பட்டி.
இதுனா ஜெர்சிங்களா?
ஜெர்சி மாடு. ஆ, பல்லு சேர்ந்துக்குச்சு.
நான் பல்லுனா எத்தனை பல்லுண்ணா? பல்லு சேர்ந்துச்சு.
ம்.
இப்போ சொன்னாங்களா?
ஆ, சரிங்க.
எப்போ நான் கண்ணு எப்போ நான் போகணும்?
இன்னும் ஒரு 10 நாள் ஆகும்.
10 நாள் ஆகும்.
ம்.
ஏதுண்ணா மொதல் இதுங்களா எப்படின்னா?
இல்லைங்க, இது 3ஆம் நேற்று.
மூணாவது இதுங்களா?
ஆமாம்.
ஆனால் ரேட்டு எவ்வளோ? விலை எவ்வளோ?
ரேட் 50,000 சொல்லுது.
50 சொல்றீங்க.
ஆ,
ஒரே ரேட்டா எப்படின்னா அனுசரிச்சு கொடுப்பீங்க?
அனுசரித்து தரலாங்க.
அண்ணா எப்படின்னா ஒரு வாரம் வரீங்களா இங்கே? இல்லை வீட்டில் வேற ஏதாவது மாடு வச்சுருக்கீங்களா?
இல்லை, இதான் வாரம், இந்த வாரம் தான். ஆ, 10 மாடு இருக்கும்.
10 மாடு இருக்கு. பால் இருக்குங்களா?
ஆ, பாலுங்க.
இல்லை வேற ஏதாவது சந்தைக்கு ஏதாவது போவீங்களா?
ஈரோடு சந்தைக்கு போவோம்.
ஈரோடு கரகள் பாங்க.
கருங்கலப்பு.
ஓகேண்ணா, நன்றி. அண்ணா என்ன மாடுங்கண்ணா? சிந்துங்களா? என்ன எத்தனை பல்லுண்ணா போட்டுருங்க?
4 பிள்ளை.
4 பல் போட்டுருங்களா? இதுண்ணா?
அது 2 பிள்ளை.
அது 2 பல் போட்டுருங்களா? என்ன சென மாடுங்களா எப்படின்னா?
சனி சனி 10 நாள் ஆகும்.
செனையா? எத்தனை நாள்ண்ணா கண்ணு போடும்? 10 நாள் ஆகும் கண்ணு. ஆனா விலை எவ்வளோ? ரேட் எவ்வளோ?
35,000 வரும்.
35 சொல்றீங்களா? இதுண்ணா?
இது 30 ரூபா வரும்.
இது 30 ரூபா வருங்களா? இது செனைங்களா?
ஆமாம்,
ஆனா இது எவ்வளோ விலை? எவ்வளோ ரேட்டு?
இது 30 ரூபா வரும்.
இது 30 சொல்றீங்களா? நீ எத்தனை நாள் இது கண்ணு இருப்பாக்கலாம்?
இது ஒரு 10 நாள் ஆகும்.
இது ஒரு 10 நாள்ல போட்டுரும். ஆனா எப்படின்னா ஒரு வாரம் வரீங்களா? இல்ல ஒவ்வொரு வாரம் வரீங்க? உங்க ஃபோன் நம்பர் ஏதாவது இருக்குங்களா?
ஆ, இருக்குங்க.
அண்ணா உங்க பேர் என்ன?
பேர் சண்முகங்க.
உங்க ஃபோன் நம்பர்?
77 0 88 97 397.
இங்க இந்த சந்தைக்கு ஒரு வாரம் வரீங்க Morepalayam.
ஆமாம், நான் ஈரோடு போவோம்.
வேற ஏதாவது சந்தைக்கு போறீங்க? ஈரோடு போறீங்க. உங்க பேர் என்ன?
மாரிமுத்துங்க.
எந்த ஊருண்ணா?
வேலூர் பரமத்தி வேலூருங்க.
இந்த வாரம் என்ன மாடுங்கண்ணா கொண்டு வந்தீங்க?
இந்த வாரம் 6 மாடு வந்ததுங்க.
ஆடுங்களா?
ஆமா, ஜெர்சி தான் எல்லாமே.
இது என்ன நாட்டு மாடுங்களா?
இல்லைங்க, ஜெர்சிங்க.
ஜெர்சிங்களா?
ஆமா, சின்ன மாடு தான்.
என்ன சென மாடுங்களா? இது எத்தனை நாள் கண்ணு போடும்?
இந்த கண்ணு 10 10 10 15 நாள் ஆகுங்க.
இன்னும் 10-15 நாள் ஆகுங்களா?
ம், இது ஒரு 15 நாள் ஆகுங்க.
இதுனா? இது 15 நாள் ஆகும்.
ஆகும், அதுவும் ஆகும்.
அதுங்கண்ணா?
நல்லா 10 நாள்.
எல்லாம் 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 சென மாடுங்க.
சின்ன மாடு.
ஆனா எப்ப நான் பல்லுல எத்தனை பல்லு போட்டுருங்க?
இது 6 பல்லுங்க. இது 6 பல்லு.
இதுனா? இதுனா?
இது கடை முளைப்பு.
இதுனா?
அது முளைப்பு, முளைப்பல்லு.
அதுங்கண்ணா?
அது 6 பல்லு.
எல்லாம் சென மாடுகள்.
எல்லாம் சின்ன மாடுங்க.
நான் எப்ப நான் முதல் இதுங்களா எப்படின்னா இதெல்லாம்?
இது ரெண்டாவது ஈத்து, இது ரெண்டாவது ஈத்து, அது முதல் ஈத்து.
விலைலாம் எவ்வளோ? ரேட் எவ்வளோ சொல்றீங்க?
இதெல்லாம் 57 ரூபா சொல்லிச்சுங்க.
எப்படி அனுசரிச்சு கொடுப்பீங்களா இல்லை?
அனுசரிச்சு குறைச்சி கொடுக்கலாங்க.
எப்படின்னா இந்த சந்தைக்கு ஒரு வாரம் வரீங்க?
வாரம் வாரம் வருங்க.
வீட்டில் வேற ஏதாவது மாடு வச்சிருக்கீங்களா?
வீட்டில் 10 மாடு இருக்குது.
பாலுக்கு
பால் மாடு, சென மாடு, எல்லாமே வியாபார மாடு.
வியாபாரம் பண்ணி. ஆனால் உங்கள் ஃபோன் நம்பர் ஏதாவது இருந்தால் கூட சொல்லுங்க.
38 39 52 877.
ஓகேண்ணா, ஓகே, நன்றி.
என் பேர் பாலாஜிங்கண்ணா.
எந்த ஊருண்ணா?
தாத்தைங்கர்பட்டண்ணா.
இல்லை ஜெர்சி மாடுண்ணா, ஜெர்சி கிராஸ்ண்ணா.
இல்லை ஜெர்சி கிராஸுங்களா?
ஆமாண்ணா.
இல்லை சென்னைங்களா?
இது சின மாடு தாங்கண்ணா.
எப்படி
இன்னொரு 15 நாள் டைம் இருக்குண்ணா.
15 நாள் டைம் இருக்கு. எல்லா மாடுங்களா?
ஆமாண்ணா.
நான் என்ன எத்தனை பல்ல போட்டுருங்க மாடு?
எல்லாம் பல்லு சேர்ந்த மாடு தானே, ஈத்து மாடு தாங்கண்ணா.
பல்லு சேர்ந்த மாடு.
ஆமாண்ணா. கறவைக்கு நல்ல மாடுங்கண்ணா.
எவ்வளோ பால் எவ்வளோ எதிர்பார்க்கலாம் அதுக்கு?
எல்லாம் ஒரு 13 to 15 litre எதிர்பார்க்கலாம்ண்ணா.
ரேட் எல்லாம் விலை எவ்வளோண்ணா?
40 ரூபா, 43 ரூபா, 45 ரூபா சொல்லுவேண்ணா.
ரேட் விலை எப்படிண்ணா அனுசரிச்சு கொடுப்பீங்களா இல்லை
அனுசரிச்சு கொடுக்கலாம். அனுசரிச்சு கேட்டாங்கன்னா அனுசரிச்சு கொடுத்துடலாண்ணா.
வீட்டில் வேற ஏதாவது மாடு வச்சுருக்கீங்களா?
மாட்டுன்னு ஒரு 10 மாடு இருக்குங்கண்ணா.
10 மாடு இருக்கு. இங்கே ஒவ்வொரு வாரம் வருவீங்க.
ஆமாண்ணா. இங்கே மாடு கேட்டாலும் கொடுப்போம், வீட்டில் மாடு கேட்டாலும் கொடுப்போம்ண்ணா.
ஆனால் உங்கள் ஃபோன் நம்பர், கான்டாக்ட் நம்பர் ஏதாவது இருந்தால் கூட சொல்லுங்க.
97 51 38 69 28ங்கண்ணா.
உங்கள் பேர் என்ன?
பாலாஜிங்கண்ணா.
உங்கள் பேர் என்ன?
குமாருங்க, சிங்களாந்தபுரங்க.
எந்த ஊருண்ணா? என்ன மாடுண்ணா கொண்டு வந்தீங்க?
இங்கே சிந்து மாடு கொண்டாந்துருக்குங்க.
சிந்துங்களா? ரெண்டுமே வேணா.
ரெண்டு சிந்துங்க. ஒன்று ரெண்டு சின்னைங்க.
எப்படா கண்ணு எப்படா இது போடலாம்?
கண்ணு ஒரு வாரத்தில் போட்டுருங்க. போட்டுருங்க.
இது பால் எவ்வளோ இது பார்க்கலாம்.
பால் ஒரு 15 லிட்டர் வருங்க.
ஆனா விலையெல்லாம் ரேட்லாம்
விலை 55 ரூபா சொல்கிறேன் சார். ஒரு 47 ரூபா, ஒரு 47 வரைக்கும் கேட்குறாங்க. 48 49 வந்தால் கொடுத்துருவோம்.
நான் வேற ஏதாவது மாடு வச்சுக்கோங்களா வீட்டுல?
வேற வீட்டுல நம்ம நிறைய மாடு இருக்குங்க சார்.
இந்த சந்தைக்கு ஒவ்வொரு வாரம் வரீங்க.
இந்த சந்தை ஈரோடு எல்லா சந்தைக்கும் வருவாங்க.
உங்க பேர், ஃபோன் நம்பர் ஏதாவது கூட.
99ங்க, 42ங்க, 57ங்க, 43 44ங்க சார்.
ஓகே. உங்க பேர் என்ன?
செல்வராஜ், நாமக்கல்.
எந்த ஊருண்ணா?
நாமக்கல் மாடு.
என்ன நாட்டு மாடுங்களா சிந்துங்களா?
இல்லை சிந்துக்க ரெண்டுமே தான்.
ரெண்டுமே வேணா. இல்லை சில மாடுங்களா எப்படின்னா?
சென மாடு, இது கறவை.
இது என்ன மாடுங்கண்ணா?
சென மாடு.
சில மாடுங்களா? இது எத்தனை நாள்ல கண்ணு எதிர்பார்க்கலாம்?
இன்னும் ஒரு 20 நாள் ஆகும்.
20 நாள் ஆகுங்களா? ஆனா விலை எவ்வளோ, ரேட் எவ்வளோ?
இப்போ 40 ரூபா சொன்னுச்சு.
ஆனா இந்த மாடுனா
இது வத்துக்காரு.
மத்தக்கரங்களா? இது எவ்வளோ ரேட், எவ்வளோ விலை எவ்வளோ ஆகுது?
25 ரூபா சொன்னான்.
ஆனா எப்படின்னா ஒரு வாரம் வரீங்களா? வாரம் வாரம் வரீங்க.
வாரம் வாரம்.
ஆனா உங்க பேர் என்ன?
பேர் ராமசாமி, நாமக்கல்.
எந்த ஊர்ல? இது சிந்து மாடுங்களா நாட்டு மாடுங்களா?
சிந்து மாடு, சிந்து மாடு.
கண்ணு அதோட கண்ணுங்களா? என்ன கிடை இருக்குனுங்களா?
கெடே இருக்கண்ணு.
இல்லை மாடு என்ன எத்தனை பல்லு போட்டுருக்கு?
பல்லா மூணா நேத்து பல்லு சேர்ந்து சேராம இருக்கு.
கண்ணு என்ன கண்ணா? கிடை இருக்குனுங்களா?
கெடே இருக்குன்னு.
நான் பால் எவ்வளோ எதிர்பார்க்கலாம் அதை?
பால் ஒரு 13 14 வரும்.
ஆ, இந்த கண்ணுண்ணா?
அது இதோட கண்ணு.
இது ஒரு கண்ணுங்களா? இதுண்ணா
4 பல்லுங்க.
4 பல்லுங்களா? என்ன கண்ணுண்ணா இது?
இதுதான் 41 ரூபா கொடு. கறவை இப்போ 9 வருது அந்த கண்ணு. 4 பல்லு. குணமான தங்கம்.
என்ன கண்ணு அது?
காளை கண்ணு அது.
கால கண்ணுங்களா? இதுல முதல் எடுத்துங்களா இதுக்கு?
மொதல் மொதல்.
நான் பால் எவ்வளோ அது பார்க்கலாம் அது?
பால் அது ஒரு 10 11 வரும்.
ஆனா விலை எவ்வளோ, ரேட் எவ்வளோ சொல்றீங்க?
அது 41 ரூபா சொன்னேன்.
இது கண்ணோட சேர்த்துங்களா?
ஆமாம்.
ஆனா இதுங்கண்ணா?
இதா இது 47 ரூபா சொன்னேன். ஆ வாரியா பிடிக்குதானே? இப்ப என்ன பணமா கொடுத்துட்டீங்கப்பா? பிடிச்சு போ, ஓட்டி பாரு, நல்லா ஓட்டி பாரு. கரவெல்லாம் ஒரு 10 13 கரை வர.
ஆனா இப்ப ஒரு வாரம் வரீங்களா?
ஆ ஆ வார வார.
வாரம் வாரம் வரீங்க. உங்க நம்பர் ஏதாவது சொல்லுங்க.
இல்லை, நம்பர் இல்லை.
நம்பர் இல்லைங்களா? ஓகேண்ணா. ஆனா உங்க பேர் என்ன?
ரவிக்குமார்ண்ணே.
எந்த ஊருண்ணா?
சேருகுடி முஸ்லீம்.
என்ன நாட்டு மாடுங்களா இது?
இல்லைண்ணே, சிந்து கிராஸ்.
சிந்து கிராஸுங்களா?
ஆமாண்ணே.
எத்தனை பல்லு அது?
பல்ல 6 பல்லுண்ணே.
6 பல்லு. கண்ணு இதோட கண்ணுங்களா?
கண்ணு கிடையாது இருக்குண்ணே.
கிடையாது கண்ணு.
ஆமாண்ணே.
எத்தனை நாள் ஆச்சு கண்ணு?
5 நாள் ஆகுதுண்ணே.
ஏன்னா முதல் எத்தனை ஆயிடுச்சுண்ணா அது?
இது ரெண்டாவது இதுங்க.
நான் பால் எவ்வளோ அது பார்க்கலாம்?
13 லிட்டர் இருக்குண்ணே. 12 லிட்டர் கேன் கொடுக்கலாம்.
ஆனால் விலை எவ்வளோ, ரேட் எவ்வளோ?
நான் 45 ரூபா சொல்லிட்டு இருக்குங்கண்ணா.
இல்லை எப்படின்னா ஒரே ரேட்டா இல்லை அனுசரிச்சு?
இல்லை, நான் அனுசரிச்சு கொடுக்கலாண்ணே. ஒரு 40 ரூபா முன்ன பின்ன கொடுத்தலாம்.
ஓகேண்ணா. ஏன்னா வேற ஏதாவது மாடு வச்சுங்களா வீட்டில்?
இருக்குங்கண்ணா, வீட்டில் இருக்குது, இங்கே இருக்கு. இங்கே கொண்டாந்து ஒரு 7-8 மாடு கொண்டாந்தோம், எல்லாம் கொடுத்துட்டோம்.
7 மாடு கொஞ்சம்.
அது ஒண்ணுதான் இருக்கு.
இல்லை ஒவ்வொரு வாரம் வருவீங்க.
இந்த மாதிரி வருவோம்ண்ணா.
ஆனால் உங்க ஃபோன் நம்பர் ஏதாவது
அது இருக்குங்கண்ணா. 70 94 64 24 66ண்ணா.
ஓகேண்ணா.
மாடு வீட்டில் இருக்குன்னா முசில வந்தாங்கன்னா அங்கேயும் நேரட்டாக எடுத்து கொடுக்கலாம். பண்ணைக்கு எடுத்து கொடுக்கலாண்ணா.
மற்ற சந்தைக்கு போறீங்க?
ஆமாண்ணா, ஈரோடுக்கு போகிறோம்.
ஓகே. நான் என்னம்மா நாட்டு மாடுங்களா? சிந்தா
இது சிந்துங்க, சிந்து ஜெர்சி எஸ்சி கிராஸுங்க.
கிராஸுங்களா?
ஆமாங்க, நேற்று தாங்க கண்ணு ஈன்றது.
கண்ணு வந்து நேற்று தான் போட்டதா?
ஆமாங்க, காலை கண்ணுங்க.
என்ன கண்ணா? கால கண்ணுங்களா?
காலை கண்ணுங்க.
இதுல பல்லு சேர்ந்த மாடுங்களா? எப்படின்னா
அரை கடைங்க.
பால் எவ்வளோ அது பார்க்கலாம்? அது
பால் ஒரு 13 சொன்னாங்க, ஒரு 12 வருங்க.
13 சொன்னாங்க, 12 வருங்களா? ஆனா இப்ப நான் ஒரு வாரம் வரீங்களா இங்க?
ஆமாங்க, வார வாரம் ஒவ்வொரு வாரமும் வந்துருக்கோம்.
வேற ஏதாவது வீட்டுல மாடு வச்சிருக்கீங்களா?
மாடு வியாபாரத்துக்கு வந்தது இருக்குதுங்க.
இருக்கு. ஆனா விலை எவ்வளோ, ரேட் எவ்வளோ சொல்றீங்க? அது
விலை வந்து 43,000 சொல்லுதுங்க.
43 சொல்றீங்க.
ஆமாங்க, 36 ரூபாயிரம் கேட்குதுங்க.
36 வரைக்கும் கேக்குறாங்க.
ஆமாங்க, 38ன்னா கொடுத்துடலான்னு இருக்கோம்.
38னா கொடுத்துறேன்றீங்க.
ஆமாங்க.
என்ன மாடுண்ணா இந்த வாரம் நீங்க
இது சென மாடு கொண்டாந்துங்க 3 கொடுத்துட்டேன். இது ஒத்தப்பால் மாடு.
3 கொடுத்துட்டீங்களா? ஆனா என்ன விலைங்க அது?
ஆ கொடுத்துட்டேங்க. ஒன்று 52ங்க, ஒன்று 48, ஒன்று 47.
ஏன் மாடா?
சென மாடு.
இதுனா
இது ஒத்தப்பால் மாடு.
பால் எவ்வளோ?
எப்படிங்க?
பால் எவ்வளோ?
பால் 9 லிட்டர் வருங்க.
நான் வேற ஏதாவது வீட்டுல மாடு வச்சிருக்கீங்களா?
மாடு இருக்குதுங்க. மாடு இன்னும் 7-8 மாடு இருக்கு.
விலை எவ்வளோ, ரேட் எவ்வளோ?
இது 37 ரூபா தானே.
ஆனா இந்த சந்தைக்கு எப்படி ஒவ்வொரு வாரம் வரீங்க?
வாரம் வாரம் வராங்க.
உங்க ஃபோன் நம்பர் ஏதாவது கொடுத்து சொல்லுங்க.
ஃபோன் நம்பர் இருக்குது 94422324.
அப்படியே சொல்லுங்க. உங்க பேர் என்ன?
அருணாசலம்.
என்ன மாடு வாங்கிறீங்களா?
வாங்கினோம்.
மாடு கண்ணு என்ன மாடுங்கண்ணா அது?
பண்ணோம். சிந்து சிந்து மாடு.
நான் கண்ணு என்ன கண்ணா?
கொண்டகண்ணா.
நான் பால் எவ்வளோ அது பார்க்கலாம். அது
பால் 2 நேரம் சொன்னால்
இது எப்படின்னா முதல் இதுங்களா எப்படி?
ரெண்டாம் நேற்று.
ரெண்டாம் இதுங்களா? அண்ணா விலை எவ்வளோ? ரேட் எவ்வளோங்கண்ணா?
7 27.
27ங்களா?
அதெல்லாம் அவர் பார்த்துக்கிற பார்த்துக்கிறேன்.
27க்கு வாங்கிறீங்க மாடு கண்ணோட.
ஆ ஆ.
கேப்பண்ணா. அண்ணா உங்க பேர் என்ன?
பாண்டியண்ணா.
எந்த ஊருங்கண்ணா?
நம்ம Salem த்துலேருந்து வரோம்.
இதுனா நாட்டு மாடுங்களா?
இல்லைண்ணா, சிந்து மாடு,
சிந்தா கிராஸா எப்படின்னா ஒரிஜினல்?
கிராஸ் மாடு தான்.
கண்ணு என்ன கண்ணு?
கண்ணு போட்ட கண்ணுண்ணா.
இந்த கண்ணு எத்தனை நாள் ஆகுதுண்ணா?
கண்ணு போட்டு இப்போ ஒரு 11 நாள் ஆகுதுண்ணா.
இதுல முதல் இதுங்களா எப்படின்னா அதுக்கு?
இது மூணாவது ஈத்துங்கண்ணா.
நான் பால் எவ்வளோ அது பார்க்கலாம். அது
பால் ஒரு 10 லிட்டர் இருக்குதுங்கண்ணா. இப்போதைக்கு ஒரு 9 லிட்டர் வருதுங்கண்ணா.
நான் விலை எவ்வளோ? ரேட் எவ்வளோ சொல்றீங்க?
இது 42 ரூபா சொன்னாங்க.
கண்ணோட சேர்த்துங்களா?
ஆமாங்கண்ணா.
ஆனா எப்படின்னா ஒரு வாரம் வரீங்களா இங்க?
ஆமாண்ணா, வாரானா வந்துக்கிட்டு தான் இருக்குது.
வீட்டில் வேற மாடு வச்சிருக்கீங்க.
ஆ இருக்குதுங்கண்ணா வீட்டில்.
வேற சந்தைக்கு போறீங்களா நீங்க?
நான் அடுத்தது ஈரோடு போகணும்னா நாம நாளைக்கு காரவள்ளி போகணும்ண்ணா.
ஆனா ரேட் எப்படின்னா இப்படி சொல்றீங்களா இல்ல அனுசரிச்சு?
நல்லா அனுசரித்து கொடுக்குறது தான்.
ஆனா உங்க நம்பர் ஃபோன் நம்பர் ஏதாவது கூட
63 83 19 89 87.
சந்தை ஒவ்வொரு வாரம் வாங்கிங்க.
ஆ வாரானா வந்து.
நாட்டு மாடுங்க அதுதான் கொண்டு சிந்து மாடு அது மாதிரி கொண்டு வரீங்க.
ஆ சிந்து மாடு தானே கொண்டு வரோம்.
ஆனா உங்க பேர் எந்த ஊருங்க?
விஜயன், Salem மாவட்டம்,
Salem மாவட்டம்.
நாட்டு மாடு, சிந்து மாடு,
சிந்து. கண்ணு என்ன கண்ணா?
காலக்கண்ணு,
எப்படின்னா மொதல் இதுங்களா எப்படின்னா அது?
ரெண்டாவது ஈத்து.
நான் பால் எவ்வளோ அது பார்க்கலாம்.
பால்லாம் சொல்ல முடியாது.
பால் ஆனா விலை எவ்வளோ? ரேட் எவ்வளோ சொல்றீங்க?
விலை 35 ரூபா சொல்லுது.
30 சொல்றேன். நான் ஒரே ரேட்டா எப்படின்னா அனுசரிச்சு கொடுப்பீங்க?
இது வந்தா கொடுப்போம்.
கொஞ்ச நாள் கொடுக்குறேன்.
ஆ
ஆனா எப்படின்னா ஒரு வாரம் வரீங்களா நீங்க?
பால் கண்டா வரும்.
வேற ஏதாவது வீட்டுல மாடு வச்சிருக்கீங்களா?
இல்லை இல்லை, வாங்குவோம், கொண்டாடுவோம்.
எச்சப் மாடுங்களா?
ஆமாங்க.
எத்தனை பல்லு போட்டுது?
6 பல்லு. 6 பல்லு.
6 பல்லு. கண்ணு என்ன கண்ணா? கிடா இருக்குண்ணா. அது ஒரு கண்ணு தானே? எத்தனை நாள் ஆச்சு கண்ணை விட்டு? ஒரு மாசம் ஆகுது. நான் பால் எவ்வளோ அது பார்க்கலாம். அது
பால் 10 லிட்டர் வரணும்.
பால் 10 லிட்டர் வருங்களா? அதான் ரேட் எவ்வளோ? விலை எவ்வளோ சொல்றீங்க?
40 ரூபா சொல்றாங்க.
40 சொல்றீங்க. ஒரே ரேட்டா எப்படின்னா? ஒரே ரேட்டா எப்படின்னா அனுசரிச்சு கொடுப்பீங்களா?
வந்தா கொடுக்கலாம்.
அனுசரிச்சு கொடுக்குறேன்றீங்க. ஆனா எப்படின்னா வாரம் வாரம் வரீங்க நீங்க?
வாரம் வாரம்.
ஆனா உங்க பேருண்ணா?
தங்கவேல்.
எந்த ஊருண்ணா?
திருச்செங்கோடு.
என்ன மாதிரி கொண்டு வந்துருக்கீங்க?
சிந்து மாடு, சன மாடு, சன மாடு.
சென்னை. ஆனா கண்ணு எப்பெல்லாம் போடும்?
கண்ணு 3 மாசம் போட்டுரும்.
ஆனா இந்த மாடுனா
அதே ரெண்டு ரைட் ரைட் அதே தான்.
அதுவும் இதுவா?
அதே தான்.
சென்னை மாடு.
சன மாடு.
அது கண்ணு எப்படின்னா அது பார்க்கலாம்.
அதே ரெண்டும் ஒரே ஈக்குவல் தான்.
ரெண்டு ஒன்னாதான்.
ஆமா சரி, இது பண்ணிக்கோ.
நீ என்னை எதுக்கு சொல்லுவ?
பால் எவ்வளோ பார்க்கலாம்? பால்
அது 10, இது 9.
இது 9, அது 10.
10. ஆ,
ஆனா மொதல் ஈத்துங்களா எப்படின்னா அதுக்கு?
இது ரெண்டாம் நேத்துங்க.
இது ரெண்டாம் ஈத்துங்களா?
ஆ, அது மூணாம் நேத்து.
அதுக்குன்னா மூணாம் ஈத்து.
ஆ,
ஆனா விலைலாம் எவ்வளோ ரேட் எவ்வளோ சொல்றீங்க?
ரேட்டு 55.
55. எப்படி அனுசரிச்சு கொடுப்பீங்களா? ஒரே ரேட்டுங்களா?
இல்லை, கொஞ்சம் கம்மியாக கூட தரலாம்.
கம்மியாக கூட கொடுப்பீங்க.
ஆ, ஒரு 2000 ரூபா கம்மியாக கொடுக்கலாம்.
ரெண்டும் அதே விலை வேணா.
ஆ, ஆமாம்.
ஆனா வேற ஏதாவது மாடு வச்சிருக்கீங்களா?
இல்லை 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 இல்லை.
இங்க எப்படி வாரம் வாரம் வருவீங்க?
ஆ, வரோம் வாரம் வார சந்தை.
ஆனா உங்க நம்பர் இருந்தா
ஆ, வார சந்தை. நம்பர் தர மாட்டேன்.
நம்பர் வேணாங்களா?
ஆஹா.
சரி ஓகேண்ணா.
அவன் பேர் முரளிண்ணா.
எந்த ஊருங்கண்ணா?
நான் தம்மட்டிங்கண்ணா.
இது நாட்டு மாடுங்களா? இது காங்க என்ன எப்படின்னா?
சுத்தமான நாட்டு மண்ணா. இல்லை, காஞ்சதுல கிரீஸ் கிராஸ்ண்ணா.
காங்க இதுல கிராஸுங்களா?
சுத்தமானங்க.
ஆனா சென்னைங்களா?
இதில் 9 மாசம் சென்னா.
சென்னை மாடுங்களா? இப்போ எப்ப கண்ணு எப்படின்னா எதிர்பார்க்கலாம்?
ஒரு 20 நாள் ஆயிடுங்கண்ணா.
20 நாள்ல கண்ணு போட்டுரும்.
20 நாள் ஆயிடுங்கண்ணா.
ஆனா பால் எவ்வளோ எதிர்பார்க்கலாம்? அது
6 படி இருக்குங்கண்ணா அதிகமா.
6 படி வரும்.
நாட்டு மாடு கொஞ்சம் பால் கம்மியாக வரும்.
சரிண்ணா. ஆனா விலை எவ்வளோ ரேட் எவ்வளோ சொல்றீங்க?
நான் 37,000 சொல்றேன்னா 33,000 கேட்கறாங்க. ஒரு 35 கொடுத்துருவேன்.
இது எப்படின்னா முதல் ஈத்துங்களா? அதுக்கு ரெண்டாவது.
இது ரெண்டாவது வேணும்ண்ணா. ரெண்டாவது வேணும்.
ஆனா நீங்க எப்படின்னா ஒரு வாரம் வரீங்களா இங்க?
நான் வாரம் வாரம் வர யாருங்கண்ணா.
வீட்டுல வேற மாடு வச்சிருக்கீங்க.
நான் வீட்டுல இருந்து மாடு இருக்குங்கண்ணா. நாங்களும் 2 அடிக்கு மாடு கொண்டு வந்தோம். இது ஒன்று தான் இருக்குது. கொடுத்தா இருக்கிற மாதிரி தான்.
அது எவ்வளோக்கு நான் கொடுத்தீங்க?
மாடு இன்னைக்கு கொஞ்சம் சுமார் தானே. 40, 45, 50 அந்த ரேஞ்சுக்கு தான் சுமார் தான்.
ஆனா உங்க நம்பர் இருந்தா ஏதாவது சொல்லுங்க, ஃபோன் நம்பர்.
நம்ம நம்பருங்கண்ணா 63ங்கண்ணா 82 90 97 28ங்கண்ணா.
ஆனா உங்க பேர்
அது அந்த கால காம்பாரு, அது என்னமோ டவுட்டாக தெரியும். அது ஆ நல்லா தான் இருக்கு.
என்ன மாடுங்களா? ஹெச்எஃபா?
இதா ஹெச்எப்.
ஆ, ஹெச்எஃப்ங்களா? சென்னைங்களா இப்போ?
சரிங்க.
நான் பால் எவ்வளோ எதிர்பார்க்கலாம்? அது
இது ஒரு 12 லிட்டரு 13 லிட்டரு.
12 லிட்டர் 13 லிட்டர் எதிர்பார்க்கலாம்.
ஆமாம்.
ஆனா விலை எவ்வளோ அது?
இது விலையா 42,000.
ரேட் எவ்வளோ சொல்றேன்? 42 சொல்றீங்க.
41.
41 நீங்க கொண்டு வந்தீங்க.
ஆமாங்க. விலை கம்மி, பழைய விலை இல்லை, பழைய குறைஞ்சிருச்சு.
என்ன மாடுண்ணா? சிந்து மாடுங்களா?
ஆமாண்ணா.
கண்ணு என்ன கண்ணா?
காலக்கண்ணு.
சிந்து மாடு காலை கண்ணுங்களா?
ஆமாண்ணா.
ஆனா பால் எவ்வளோ எதிர்பார்க்கலாம்? அது பால் 10 லிட்டர் வருங்களா?
பால் ஒரு 10 லிட்டர் வரணும்.
ஆனா எப்ப நான் முதல் எடுத்துங்களா இதுனா?
ரெண்டாவது லிட்டர்.
எவ்வளோ விலை எவ்வளோ ரேட் எவ்வளோ?
விலை 42 ரூபாண்ணா.
42 வாங்கிறீங்களா இல்லை நீங்க வாங்கிறீங்க?
வாங்கியிருக்கேன். ஆமாம்.
ஓகே. மேலும் வரும் நாட்கள்ல வரும் வாரங்கள்ல சந்தை, பண்ணை, விவசாயம், ஃபார்மிங் சம்பந்தமான, அக்ரிகல்ச்சர் சம்பந்தமான வீடியோஸ் பார்க்க தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்த்த அனைவருக்குமே நன்றி, வணக்கம்.